பகுதி நிர்வாகிகள் பேசுவதற்கு முன்னால் இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்லிவிடுகின்றேன். அதற்கேற்றாற்போல் நீங்கள் பேச வேண்டும். இறுதியாக மற்றதை பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லி, இந்த கூட்டம் முதல் பொருளாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை வடகிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட செங்குன்றம் பகுதியில் வருகின்ற 8ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பண்ணன் சுதர்சனம் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற கண்டன கூட்டத்தில் தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பின்படி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றுகிறார். மத்திய அரசு தன்னுடைய பட்ஜெட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெயர் கூட அந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த கண்டன கூட்டம் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டு அது நம்முடைய மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மாமி மாமி போ, அப்படி போய் பேசு. அவங்களை இங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க, அப்படிதானப்பா? அந்த வகையில் ஒரு எழுச்சிமிக்க ஒரு கூட்டமாக நம்முடைய மாவட்ட செயலாளர் கடந்த வாரம் ஒரு கூட்டத்தை போட்டு சொல்லியிருக்கிறார். இது தனிப்பட்ட நம்முடைய மாவட்ட செயலாளர் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. ஒரு மாவட்டத்திற்கு முதலமைச்சர் ஒரு இடத்திலே ஆவடியிலே பேசுகிறார், துணை முதலமைச்சர் மாதவரத்திலே பேசுகிறார். எழுச்சிமிக்க கூட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாவட்ட செயலாளர் ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒன்றியங்களில் எவ்வளவு பேர் அழைத்து வருகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி, ஏப்பா அவனை அமைதியாக இருக்க சொல்லுப்பா, அவனை நீ எல்லாம் அப்படி போப்பா, அமைதியா இருப்பா, எவ்வளவு பேர் இருக்கணும்னா எவ்வளவு வண்டிகளை வச்சுக்கணும்னு ஒரு கிளாஸ் எடுத்து அமைச்சிருக்காரு. இது கடந்த முறையில் நாம் செய்ததில் சில மாற்றங்கள் நம்முடைய பகுதிகளை செய்கின்றோம். நீங்கள் மாவட்ட செயலாளரிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. அதே போலவே 8ஆம் தேதி நம்முடைய புனித அன்னாள் கல்லூரியில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நம்முடைய மாவட்டத்தில் இது இரண்டாவது முறையாக, அதுவும் நம்ம தொகுதியில் இரண்டாவது முறையாக நம்ம மாவட்ட செயலாளர் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த முகாமிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய 16வது வட்டத்தில் நேற்று நம்முடைய அன்பண்ணன் கண்ணப்பன் அவர்கள் ஆண்டார்குப்பம் பகுதியிலே துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பொதுமக்களிடத்திலே அதை நிர்வாகிகளுடன் வழங்கினார். அதில் நானும் கலந்து கொண்டேன். 23 ஆவட்டத்தில் நம்முடைய அண்ணன் குப்பன் அவர்கள் நேற்று இரவு தொடங்கி இன்று காலையும் அதை வழங்கியிருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய நாளை ஒரு நாள் தான் 15, 16, 17 மற்றும் இருக்கக்கூடிய 19, 23 ஆகிய வட்டங்களில் உடனடியாக இன்று இரவோ அல்லது நாளையோ படித்த ஆண்கள், பெண்கள், 10ஆம் வகுப்பு படித்த ஆண்களுக்கு கூட வேலை இருக்கிறது, படிக்காதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு முகாமாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார். நாளை ஆட்டோ நம்முடைய வடக்கு பகுதி கழகத்தின் சார்பாக ஆட்டோ அனுப்பப்படுகிறது. காலை 7 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை ஒவ்வொரு வட்டத்திற்கும் 2 மணி நேரம் என்று ஆரம்பித்து வட்ட செயலாளர்கள் தங்களுடைய நேரங்களை குறிப்பிடுவீர்களானால் அந்த ஆட்டோக்கள் எல்லா தெருக்களிலும் இந்த வேலைவாய்ப்பு முகாமை பற்றி விளம்பரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி திரளான பேர் கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய அளவில் பணத்தை செலவு செய்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிலும் நீங்கள் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வேலைவாய்ப்பு முகாம் கண்டிப்பாக சிறப்பாக நீங்கள் எல்லாம் அழைத்து வருவீர்கள். துண்டு பிரசுரங்கள் அனைவரும் நம்முடைய வடக்கு பகுதியில் துண்டு பிரசுரங்கள் வழங்கிய விவரங்களை உடனடியாக யார் யார் கலந்து கொண்டார்கள் என்று நீங்கள் புகைப்படம் எடுத்து அனுப்புவீர்களானால் மாவட்ட கழகத்திற்கு உடனடியாக நான் அனுப்பிவிடுகிறேன். 2, நம்முடைய செங்குன்றத்தில் நடைபெறுகின்ற கூட்டம் வருகின்ற வழியில் நம்முடைய புழல் காவல் நிலையத்திலிருந்து நல்லழகு பாலிடெக்னிக் முன்பு வரை நம்முடைய பகுதி அதில் வருகிறது. வரவேற்பு அளிக்க வேண்டுமா இல்லையா என்று எனக்கு தெரியும். இன்னும் மாவட்ட செயலாளர்கள் சொல்லவில்லை. கொடி மற்றும் பேனர் இதெல்லாம் வைக்காதீங்கன்ட்டாரு. கொடிக்கு நம்முடைய பகுதி கழகத்தின் சார்பாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு 500 கொடி சொல்லியிருக்கோம். அது அங்கே செய்யப்படுகிறது. முக்கியமாக கூட்டத்திற்கு ஆட்களை திரட்ட வேண்டும். மாவட்ட செயலாளர் சொன்னது, முதலில் அவைத்தலைவர், பகுதி அவைத்தலைவர், பகுதி துணை செயலாளர்கள் 3 பேர், ஒரு பொருளாளர், பகுதி நிர்வாகிகள் 1 2 3 4 5 6 7 8, 8 பேர்.
இவர்களுக்கு தலா ஒரு வேனை பகுதி கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து தர சொல்லியிருக்கிறார். பகுதி கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு 11 பேருக்கும் வேன்களை அனுப்பிவிடுகிறோம். நீங்கள் அந்த வேனிலே ஒரு 25 பேரை அழைத்து கொண்டு அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பகுதி கழகத்தின் செயலாளர் என்கின்ற முறையில் பகுதி கழக நிர்வாகிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேன் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். இல்லை நீங்கள் வேனை வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் பரவாயில்லை. இது ஃபர்ஸ்ட். தயவு செஞ்சு ராஜா சிரிக்காத, நான் சீரியஸாக சொல்றேன். இது வந்து இல்லை, அது பார்க்கலாம். ஏன்னா நான் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் சொல்றேன், விளையாட்டுக்கு சொல்ல, மாவட்ட செயலாளர்களை சொல்லிட்டு சொல்றேன். இன்று இந்த கூட்டத்தில் வந்து இந்த நிர்வாகிகளுக்கு வேன்கள் அவர்களே ஏற்பாடு செய்து கொண்டு ஒரு 25 பெண்களை இல்லை ஆண்களை கட்சிக்காரர் யாராவது இட்டு வந்து அங்கே சேர்க்கணும். யாராக இருந்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டி, மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் இங்கே இருக்கு, நீங்கள் உங்கள் பேரை போட்டு ஓட்டிக்கின்னு ஒரு 25 பேரை இட்டு வந்து சேர்க்கணும். இது முதல்ல. அதுவே ஒரு 13 வேன் ஆயிடுச்சு. வட்ட செயலாளர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வட்டத்திற்கு என்னுடைய கணக்கு மாவட்ட செயலாளர் இன்னைக்கு காலையில் கூட சந்திர அண்ணன் பார்த்து கேட்கும்போது பகுதி 5 வேன் வச்சு தரேன்னு சொன்னேன். ஏம்மா நீ 5 வேன் வச்சு தர, 10 வேன் வைப்பா அப்படின்னாரு. அவர் ஏற்கனவே ஒரு 5 வேன் நம்ம ஒரு பகுதி கழகத்தின் சார்பாக ஒரு 5 வேன் வச்சு தரோம். அவர் பார்த்தா 10. அப்போ அந்த மாதிரி கணக்கு போட்டிங்கன்னா அந்த வட்டத்திற்கு நாம் ஒரு 10 வேன் உங்களால் முடிந்த அளவு வைங்க. என்னை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ வேன் கேட்டாலும் நான் எடுத்து தரேன். இது வட்டக்கழகத்திற்கு. நேற்று நம்முடைய 23 மாவட்டத்தில் நடந்த பொழுது கூட்டம் நடந்தது. மகளிரெல்லாம் இருந்தாங்க. அந்த மகளிரில் கூட சில பேர் கேட்டாங்க, நாங்களே பெண்களை ரெடி பண்ணிக்கிறோமே, ஏன் உங்க நிர்வாகிக்கு ஏன் ஒருத்தர் கூட வரமாட்டேன்றாங்க, நீங்க ரெடி பண்ண மாட்டேன்றீங்கன்னு கேட்டாங்க. உடனடியாக அப்துல்லா உடனே ஒத்துக்கொண்டார். நான் எனக்கு ஒரு வேன் அனுப்புனா நான் லேடிஸ் இட்டு வரேன்ட்டார். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் உங்க கூட்டங்களை நாளைக்கு போடுங்க. தயவு செஞ்சு வட்டம் வாரியா கூட்டம் போடுங்க. ஒரு ஒரு நிர்வாகிக்கும் ஒரு வேன் கொடுங்க. இது வந்து விளையாட்டு கிடையாது. நான் சில விஷயங்களை வந்து இந்த பப்ளிக்ல பேசக்கூடாது. எல்லா வசதி வாய்ப்பும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நமக்கு தலைமை செய்து கொண்டுதான் இருக்கிறது. வட்ட நிர்வாகியாக இருந்தாலும் பகுதி நிர்வாகியாக இருந்தாலும் பகுதி செயலாளராக இருந்தாலும் வட்ட செயலாளராக இருந்தாலும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து நாளைக்கு சின்னவர் வர, நாளைக்கு அவர் தான் இந்த நாட்டை ஆள போறவர். தளபதிக்கு பின்னால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். மனசுல வச்சுங்க. யாரும் தயவு செஞ்சு தப்பிக்கவே முடியாது. வட்ட நிர்வாகிகள் அந்தந்த வட்ட செயலாளர்கள் தயவு செஞ்சு கூட்டம் போட்டு ஒரு ஒரு வட்ட நிர்வாகிக்கு ஒரு ஒரு வண்டி கொடுங்க. வண்டி வேணும்னா நான் தரேன். எல்லாமே இங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் யாரும் நம்மளை எதிர்பார்த்து வட்ட செயலாளர்லாம் கிடையாது. சும்மா சொல்லக்கூடாது. எல்லாருமே well known person, work knowing person தான். வேலை செய்யக்கூடியவர்கள், விவரம் தெரிந்தவர்கள், வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் தான். யாருமே வந்து அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இழைச்சவர்லாம் இல்லை. இது அந்த வட்ட செயலாளர்கள் வட்ட கூட்டங்களை போட்டு தயவு செஞ்சு குறைஞ்சபட்சம் அனைவருக்கும் ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஆட்களை இட்டுன்னு வரணும். இது அதுக்கடுத்து கவுன்சிலர்கள், நீங்கள் அதை சொல்ல தேவையில்ல, அவங்க ரெகுலராக 2 கவுன்சிலரை பற்றி நம்ம சொல்லலாம், இட்டுன்னு வர ஆட்கள் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஆளுக்கு ஒரு 10 வேன் இல்லை அந்தந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்களுடன் சேர்ந்து நீங்கள் கோஆர்டினேட் பண்ணி 2-3 வட்டத்துக்கு கவுன்சிலர் இருக்காங்க, 15, 16, 19க்கு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்குள்ள கோஆர்டினேட் பண்ணி வட்ட செயலாளர்கள் தயவு செய்து நம்முடைய கவுன்சிலர்களை அழைத்து பேசி உங்கள் வட்டங்களில் தான் 15, 16, 19 மிக பிரம்மாண்டமான அளவில் கூட்டம் வர வேண்டும் என்று நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். 17 பொறுத்தவரை அவருக்கு கண்ணு அறுவை சிகிச்சை, அவரிடத்திலே கூட சொல்லியிருக்காங்க, ஒரு 10 வேன் வைக்கிறோம், அதிலும் ஆட்கள் கொண்டு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய மகளிர் எல்லாம் நீங்கள் தயார் செய்து கொண்டு கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கிற்கு ஒரு 1500 பேர் நம்ம பகுதியிலிருந்து போய் கலந்துக்கணும்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனார். ஒருத்தர் கூடுதல் 2000 பேர் இன்னும் வரேன்ட்டார். 2000 பேர் இங்கே தான் முடியும், நம்ம பகுதியில் மட்டும்தான் முடியும். நான் தெளிவாக சொல்கிறேன், 2000 பேர் நிற்க வைக்க நம்மளால முடியும். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. நான் 50 வேன் புக் பண்ணி வச்சுருக்கேன். யார் யாருக்கெல்லாம் வேணும் வேணுமோ வேன் தரோம், வாங்கிக்கங்க. தயவு செஞ்சு அதற்கேற்றாற்போல் வருகின்ற வட்ட செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் ஒவ்வொருவராக இங்கே இருக்கிறவங்க எல்லாமே உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். வாங்க.